Welcome to Sasi media. So Bigg Boss நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நேற்று பார்த்தாவே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். பிக் பாஸ்க்குன்னு எந்த ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஹைப்பே இல்லாமல் தான் தொடங்கியிருக்கு. ஆனால் வந்திருக்க கண்டஸ்டன்ட் மேலே எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. பெரிய அளவில் ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்கப்பா அப்படி தான் ஆட்களை எடுத்திருக்காங்க. ஸோ ஓட்டிங் போல் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ 19 I think வந்து 19உடைய பேரும் வந்து உள்ளே போட்டாங்க. அப்படின்னா யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, இப்போக்கி மக்கள் யார் யார் அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று தானே தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்து காலையில் செக் பண்ணி பார்த்தேன். பட்டு இன்றைக்கும் ஓட்டிங் போல் வந்து அன்அஃபிஷியலில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க பசங்க. ஸோ அந்தபடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல அதிக ஓட்டுகள் யார் வாங்கியிருக்கா, அந்த 19 பேர் வரிசையை அப்படியே பார்ப்போமே யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதிக ஓட்டுகள் வாங்கியிருக்கிறது வந்து கனி, 13% வருது, 45 ஓட்டுகள். ஸோ ஜஸ்ட்டு நேற்று ஆரம்பித்த உடனே பசங்க உள்ளே போய் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தெரியுது. இப்போக்கி ஃபஸ்ட்டு கனி இருக்காங்க. ரெண்டாவது வந்து ரம்யா ஜோ. ஸோ அந்த கரகாட்டம் அந்த டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க இல்லையா, அவங்க தான். ஸோ அப்பா அம்மாலாம் இல்லைன்னு கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதிக ஒரு பாதிப்பை மக்களுக்கு கொடுத்துருக்கு போல். ஸோ அவங்க வந்து 43 ஓட்டுகள் 12.72% இருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷபரி. ஸோ அதான் I think அந்த இவருன்னு நினைக்கிறேன், 32 ஓட்டுகள் 9.4% வாங்கியிருக்காரு. ஸோ ஓட்டுகள் ரொம்ப கம்மின்னு பார்க்காதீங்க, பர்சன்டேஜ் பட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் அவங்க தாண்டிட்டாங்கன்னா இன்றைக்கி பார்க்குற எபிசோடில் ஓட்டுகள் அப்படியே கொஞ்சம் மாறும் அப்படி. அதுதான். அடுத்து கமருதீன், அந்த சீரியல் ஆக்டர் அவர் தான். ஸோ அவருக்கு 21 ஓட்டுகள் வாங்கியிருக்கு, 8.28. அடுத்தது பார்த்திங்கன்னா அரோரா, அதாவது ரம்யாவுடைய ஃப்ரெண்டு ரெண்டாவதாக வந்தாங்கல்ல, ஸோ அவங்க தான் வாட்டர் மிலன் திவாகருக்கு அடுத்ததாக வந்தாங்களா, அவங்க தான் 25 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, 7.4% வந்திருக்கு. வாட்டர் மிலன் திவாகருக்கு 23 ஓட்டு, ஆறாவது பிளேஸில் இருக்காருங்க. பாப்பா நல்லா கிரிஞ்சு பண்ணாமல் காமெடி பண்ணிகிட்டு இருந்தால் கூட உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிறது தான். 6.8%. அடுத்தது துஷாரான்னு நினைக்கிறேன். ஸோ அவர் 23 ஓட்டுகள் வாங்கி 6.8% வாங்கியிருக்காரு. அடுத்து அந்த விக்கல் விக்ரம், அவர் வந்து இந்த ஷோ காமெடி ஷோலாம் பண்ணுறவர் தான் சொன்னல, குண்டாக இருந்தார்ல, அவர் 8 ஓட்டுகள் வாங்கி 6.8% வாங்கியிருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வியானா. ஸோ 16 ஓட்டுகள். அதான் பொண்ணுங்க தான் இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக குமிஞ்சிருக்காங்க. அது பேர்களை ஒரு 2 நாள் நம்ம பேர்களையும் மூஞ்சி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து 16 ஓட்டுகள், பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா 4.773. அடுத்து எஃப்ஜே, ரெண்டாவதாக ஒரு பையன் வந்தால ரேப்பர், அவர் தான். அவர் வந்து அதிசயம்னு நினைக்கிறேன் அவர் பேர். 4.4%, ஓட்டுகள் வந்து 15 தான். விஜே பார்வதியும் அதே பர்சன்டேஜ் 4.44, ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா அதே 15 ஓட்டுகள். அடுத்தது கெமி, அந்த ஸ்போர்ட்ஸு வாலிபால் விளாண்டாங்கல்ல இந்தியாவுக்காக, ஸோ அந்த பொண்ணு நல்லா தானே பேசுனாங்க, சரி பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து 12 ஓட்டுகள், 3.5. அதுக்கப்புறம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சுபிக்ஷா I think வந்து அந்த போட்டிங் போகிறாங்கல்ல கடல், ஸோ அந்த பொண்ணு நினைக்கிறேன். அவங்களுக்கும் 9 ஓட்டுகள், 2.6. அடுத்தது ஆதிரை, இவர் வந்து ஆதிரை லேடின்னு நினைக்கிறேன், அந்த சிங்கப்பெண்ணே பாட்டில் வருவாங்கள்ல அவங்க தான். 7 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, 2.7%. அடுத்தது அப்ஷரா, அந்த டிரான்ஸ் உமன் இருக்காங்க இல்லையா, ஆம்பளையாக இருந்து பொம்பளையாக மாதிரி இருக்காங்களா, அவங்க தான் 6 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, 1.78%. அடுத்தது கலையரசன், அதே 6 ஓட்டுகள், 1.8%. அடுத்தது நந்தினி, I think இவங்க ஆங்கராக ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க தூத்துக்குடியோ சம்திங், அவங்க 4 ஓட்டுகள், 1.2. பிரவீன் காந்தி டைரக்டர், அவர் யாருன்னே பாதி பேருக்கு தெரியாது, அதனால் பெருசாக ரீச் ஆகலை. 0.59% ஓட்டோட எண்ணிக்கை 2. கானா வினத்தும் ஒட்டலை, 2 ஓட்டுகள், 5.9. பிரவீன் 2 ஓட்டுகள், 5.9. எல்லாருமே கடைசி இதில். ஸோ இதில் கடைசியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த டேரக்டர் இருக்கார், கானா வினத் இருக்கார், பிரவீன் அந்த ஹாலிவுட்டில் படம் பண்ணணும்னு சொன்னார்ல அவர் இருக்கார். ஸோ இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு இதை வந்து நீங்கள் பெரிய அளவில் எதுவுமே எடுத்துட வேண்டாம். யாரையும் வந்து மனசு ஐயோ நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு நினச்சிடவும் கூடாது. ஜஸ்ட்டு யாருக்குமே தெரியாது இன்றைக்கி ஓட்டிங் போல் திறந்துருக்குன்னு. ஆனாலும் நம்ம பசங்க போய் ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதனால் இன்றைக்கி அப்படியே இந்த வீக்குக்கு அப்புறம் மாறும், அதாவது 50 நாளைக்கு அப்புறம் தான் வின்னரையே நம்மளால் கணிக்க முடியும். ஜஸ்ட்டு இப்போ இன்றைக்கி மக்கள் தெரிஞ்சுக்கலாம்ல யாருக்கு வெளியில் ஆதரவு இருக்குது, அதாவது இது வரைக்கும் அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கையை வச்சு வெளி உலகத்தில் இருக்கிற அந்த மதிப்பை வச்சு அவங்களுக்கு ஓட்டு விழும். ஸோ இன்றைக்கி எபிசோடுக்கு அப்புறம் அப்படியே முடிவுகள் மாறும், அப்படியே ஒரு ஒரு நாளும் முடிவுகள் மாற்றப்படும். ஜஸ்ட்டு நம்ம இந்த டைமில் தினைக்கும் ஓட்டிங் கொடுப்போம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இன்னும் நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.